India Vs இங்கிலாந்துக்கு நடக்கிற அந்த அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் இந்தியா வந்து சூப்பராக விளையாடி ஜெயிச்சாங்க. தேர்ட் மேட்ச்சில் மொக்கையாக விளையாடி தோத்துட்டாங்க. ஸோ அதுக்கான காரணம் எனக்கு தெரியவில்லை. ஆனால் வந்து இந்தியா கிட்ட சின்ன சின்ன மைனர் மிஸ்டேக்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் மாடிஃபை பண்ணி நல்லா விளையாடுனாங்கன்னா இந்த ஃபோர்த் மேட்சை ஜெயிச்சுட்டு அவங்க வந்து டேரெக்டாக கப்பு தூக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ அப்கமிங் ஈவெண்ட்ஸ் ஆகிய சாம்பியன்ஸ் ட்ராஃபி, ஐபிஎல், இன்னும் நிறைய கிரிக்கெட் டோர்னமெண்ட்ஸ்லாம் வரும். அது அதை பற்றிலாம் நான் டீட்டெயிலாக வீடியோலாம் போடுவேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஃபிஃப்த் மேட்ச்க்குலாம் போக தேவையில்ல. அந்த கப்பு தூக்கணும்னா இந்தியன் டீம் முக்கியமாக பெர்ஃபார்ம் பண்ணுறவங்க first Sanju Samson. So Jofra Archer வந்து அவர் அந்த மூணு மேட்ச்லுமே கண்டினியூவாக ஷார்ட் பாலே கேட்சில் தான் அவுட் எடுத்திருக்காரு. ஸோ சஞ்சு சாம்சன் அந்த ஷார்ட் பாலை ஃபேஸ் பண்ண ஏதாச்சும் ஒரு வழி கண்டுபிடிச்சானா நல்லது. அதுக்கு அடுத்தது அபிஷேக் சர்மா. அபிஷேக் சர்மாவால் எனக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா அவர் எப்படி அடிச்சாருன்னு தெரியும். அவர் நல்லா தான் விளையாடிட்டு இருக்காரு. ஆனால் இந்த தேர்ட் டி டுவெண்ட்டியில் கொஞ்சம் சொதப்பிட்டாரு. ஸோ அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாடி ஒரு ஃபிஃப்டியோ ஒரு செவன்ட்டியோ இல்லை ஹண்ட்ரடோ அடிச்சார்னா அது இந்தியன் டீமோட வெற்றிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து சூரியகுமார் யாதவ். நான் சூரியகுமார் யாதவ் பற்றி குறை சொல்ல போனது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு நல்ல பிளேயர் ஒரு கேப்டனாக மாறிட்டார். கேப்டனாக மாறிட்டார்னா அவர் என்ன பண்ணுவார், மற்றவங்களுக்கும் வாய்ப்பு தருவார். அதுக்குன்னு அவர் ஃபுல்லாக சொதப்ப மாட்டார். சூரியகுமார் யாதவ் விளையாட தான் பார்த்தாரு. அவர் லைட்டாக விளையாட ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவரோட ஸ்டைலில் அவரால் விளையாட முடியல. ஸோ அதனால அவர் அவுட் ஆயிட்டாரு. ஸோ சூரியகுமார் யாதவ் மேலே என்னால் எந்த தப்பும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு கேப்டனா வந்து அவரோட வேலையை அவர் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்தது பெருசாக சொல்கிற அளவுக்கு யாரும் இல்லை, ஹர்திக் பாண்டியா. ஸோ நீங்கள் ஹர்திக் பாண்டியா கிட்ட போனீங்கன்னா அவர் தான் அந்த தேர்ட் மேட்ச்ல ஃபார்ட்டி அடிச்சு லைட்டாக நல்லா விளையாடிட்டு இருந்தார். ஸோ இந்த மேட்ச்லையும் அவர் நல்லா விளையாடுவாருன்னு நம்பலாம். அதுவும் அவர் பாலிங்கும் வந்து எல்லாமே ஷார்ட் பால் தான் போடுறாரு. அந்த ஷார்ட் பால் வந்து அடிக்கிற ஷார்ட் பால் இல்லை, அடிக்க முடியாத ஷார்ட் பால் மாதிரி இருக்கு. ஸோ அந்த பால்லாம் ஆனால் வந்து மெயின் பேட்ஸ்மேன்ஸ்க்கு போட்டுறக்கூடாது. ஸோ ஹர்திக் பாண்டியா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் தப்பு பண்ணுறாரு. அந்த தப்புலாம் வந்து அவர் சரி செஞ்சுட்டாருன்னா வந்து இந்தியா வந்து ஜெயிச்சிரும். அதுக்கப்புறம் அக்ஷர் பட்டேல். அவர் எப்படி சொல்றதுன்னா அவர் எப்போ பெர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு மேட்ச்லையும் ஏதாச்சும் ஒன்று பண்ணி வந்து வெற்றி ஆல்மோஸ்ட் கொண்டு போயிடுறாரு அக்ஷர் பட்டேல். ஆனால் கொஞ்சம் ஒரு சில டைம் வந்து சொதப்பிடுவார். அக்ஷர் பட்டேல் பற்றி சொல்ல எந்த பெருசு பெருசாக எந்த இதுவும் இல்லை. ஏன்னா அவர் பேட்டிங் கான்ட்ரிபியூஷன், பவுலிங் கான்ட்ரிபியூஷன் எல்லாமே நல்லா தான் பண்ணிட்டு இருப்பார் இருக்காரு இந்த சீசன் ஃபுல்லாக. இந்த சீசன்னா இந்த மூணு மேட்ச்ல. அதுக்கப்புறம் நம்ம பெரிய பவுலர்ஸ் யாருமே இல்லை. முகமது ஷமி தேர்ட் டெஸ்ட்ல வந்து சி தேர்ட் டி டுவெண்ட்டியில் வந்தார். லைட்டாக சொதப்பிட்டாரு. அதனால் ஒரு விக்கெட் கூட இருக்கல. ஸோ அவர் இன்ஜுரியிலேருந்து மறுபடியும் வந்திருக்காரு. அது ரொம்ப நல்லது. இந்தியன் டீம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் தேர்ட் டி டுவெண்ட்டியில் அவரால் பெரிய எந்த இம்பேக்டும் தர முடியல. ஸோ இதுலையாச்சும் ஏதாச்சும் இம்பேக்ட் தருவாரான்னு பார்ப்போம். அதுக்கடுத்தது அர்ஷதீப் சிங். அவர் வந்து இந்தியாவுக்கு இப்போ அவர் தான் ஒரு தூண் மாதிரி இருக்காரு பவுலிங் லைனப்பில். அவர் இல்லைன்னா இந்தியா என்ன ஆகும்னு தெரியல. அதுக்கப்புறம் ரவி பிஷ்னோய். ரவி பிஷ்னோய் பற்றி சொல்ல பெருசாக எதுவும் இல்லைங்க. அவர் கரெக்டான லென்த்தில் போடுறாரு.
பாலை வந்து அவங்கள அடிக்க விட மாட்டேங்கிறாரு, நல்லா போடுறாரு. வருண் சக்கரவர்த்தியை பத்தி சொல்லாம இருக்க முடியுமா? இந்த மூணு அதாவது இந்த டி டுவெண்ட்டி மேட்சோட ஷேன் வார்னேனா வந்து வருண் சக்கரவர்த்தின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா மூணு மேட்ச்லயுமே வந்து வருண் சக்கரவர்த்தியோட ஸ்பின் வந்து உள்ள அதாவது உள்ள போதா பால் வெளியே போதா எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அடிச்சதுக்கு கூட பரவாயில்ல, ஆனா எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அதாவது எல்லாம் யோசிச்சுட்டே இருந்தாங்க, இங்க பால் குத்தி வெளியே போகுதா இல்ல பால் உள்ள வருதான்னு. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மூணாவது டி டுவெண்ட்டியில வருண் சக்கரவர்த்தி ஃபைவ் விக்கெட் ஹால் எடுத்தாரு, அதாவது அஞ்சு விக்கெட் எடுத்தாரு. ஆனா இந்தியா அந்த மேட்ச் தோத்துட்டாங்க. ஸோ நம்ம இந்தியா பத்தி ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நான் சொன்ன அந்த மிஸ்டேக்ஸ்லாம் வந்து இந்தியன் டீம் லைட்டாக வந்து சரி செஞ்சாங்கன்னா, மெயினாக நம்ம சஞ்சு சாம்சன் வந்து அந்த ஷார்ட் பால் ஃபேஸ் பண்ண, அதாவது ஷார்ட் பால் வந்து எப்படியாச்சும் அடிக்கவோ அட்லீஸ்ட் சிங்கிள் எடுக்கவோ வந்து அவர் வந்து லைட்டாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்பதான் இந்தியா வந்து ஜெயிப்பாங்க. ஓகே, நாம இப்போதைக்கு இந்தியன் டீம் பற்றியும் பார்த்துட்டோம். இந்த ஃபோர்த் மேட்ச்ல வந்து இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் மாதிரி வந்து நல்லா விளையாடி வந்து கப்பை ஜெயிப்பாங்களா, இல்லை மூணாவது மேட்ச் மாதிரி வந்து கேவலமா விளையாடி, அது கேவலமான இல்லை முக்கிய விளையாடி தோக்க போறாங்களான்றது இந்த மேட்ச் பார்த்தா தான் தெரியும். ஸோ கரெக்டாக ஃப்ரைடே முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆறு மணிக்கெலாம் வந்து நம்ம கமெண்டேட்டர்ஸ் வந்துடுவாங்க. ஏழு மணிக்கு நம்ம உட்காந்து மேட்ச் பார்த்தோம்னா மறக்காம பாப்கார்னை மறந்துடாதீங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.